சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தூதுவராக இருந்து எல்லாமல்ல அம்மையப்பருக்குள் நடைபெறுகின்ற இந்த திருவூடல் என்கின்ற இந்த ஒரு விஷயத்தினை நல்ல தூதுவராக இருந்து நல்ல விதமாக முடித்துக் கொடுக்கும் வண்ணமாக இந்த விழாவானது இப்பொழுது தொடங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இங்கே சுவாமிக்கும் அம்பாளுக்கும் நடைபெறுகின்ற இந்த திருவூடலை சமாதானப்படுத்தி அவர்கள் மீண்டும் ஒற்றுமையாக இருந்து நமக்கெல்லாம் அருள் செய்ய வேண்டும் என்று வாழ்க்கையின் தத்துவத்தை ஒவ்வொரு ஆண்டும் உணர்த்த வேண்டும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் நல்லவர்களை வைத்து கருத்து வேறுபாடுகளை எல்லாம் கலைந்து ஒன்றாக வாழ வேண்டும் என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையிலே தான் இந்த திருவூடல் நடத்தப்படுகின்றது. கோபுர வாயிலே விஸ்வரூப தரிசனத்தை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே பார்வதி அம்மையாராக இருக்கக்கூடிய உமையம்மை அவர்களுடைய திருப்பாதத்திலிருந்து ஒவ்வொரு விஸ்வரூப தரிசனத்தின் அழகையும் உற்று காண்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது மிக அழகியவாக வடிவெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரவாகமாக இருக்கக்கூடிய கங்கையை தலையில் இருக்கிறார். அந்த கங்கை என்கின்ற அந்த அருமையான அழகான அந்த பெண்ணை தலையிலே வைத்திருக்கின்றாரே, நாம் என்ன தவறு செய்தோம், நமக்கு சொல்லவே இல்லையே, இந்த மாதிரி ஒரு பெண் இருக்கிறாள் என்று நமக்கு எந்த ரூபத்திலையும் இறைவன் நம்மிடம் சொல்லவில்லையே. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை என்றால் கணவன் மனைவியிடம் எதையும் மறைக்கக்கூடாது, மனைவி கணவனிடம் எதையும் மறைக்கக்கூடாது என்கின்ற வாழ்க்கை தத்துவம் நம்மிடையே இந்த சிவபெருமான் இப்படி சொல்லாமல் விட்டுவிட்டாரே என்று கோபமடைந்து சிவபெருமானை விட்டுவிட்டு கோபமாக கோபுர வாயிலை இப்பொழுது சென்றடைகின்றார்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி. சிவபெருமானது சிரசிலே இருக்கக்கூடிய கங்கை அம்மன் வேறொரு பெண்ணாக இருந்தாலும் தம்மிடம் சொல்லவில்லையே என்று அடியார் பெருமக்களை, பக்த கோடிகளை, இது என்ன நிகழ்வு? சுவாமியினுடைய விஸ்வரூப தரிசனத்தை கண்டுகளித்த பார்வதி அம்மை அவருடைய ஜடாமுடியின் மேலே அழகிய பெண்ணை வைத்திருக்கிறாரே, நமக்கு தெரியவில்லையே, நம்மிடம் சொல்லவில்லையே என்று கோபித்துக் கொண்டு வந்திருக்கக்கூடிய உமையம்மையை சரியான விளக்கத்தை கொடுக்க வேண்டும் என்று பலமுறை எம்பெருமான் கிட்டே வருகிறார். ஆனால் அந்த சிவபெருமானது செய்தியை காது கொடுத்து கேட்காமல் கோபத்திலே அவர்கள் எந்த பக்கம் வந்தாலும் அதற்கு எதிர் திசையிலே சென்று நின்று விடுவதும், மறுமுறை வந்து கேட்கும் பொழுது காது கேட்காமல் நான் கேட்க மாட்டேன், விஸ்வரூப தரிசனத்திலே எம்பெருமாட்டியாக நான் இருக்கும் பொழுது சிரசிலே இன்னொருவரை பார்த்து விட்டேன் என்று கோபத்தினாலே அவர்கள் பலமுறை வந்து அந்த செய்தியை சொல்ல வரும் பொழுதெல்லாம் எம்பெருமானை உதாசீனப்படுத்தி பலமுறையும் காது கொடுத்து கேளாமல் எட்டே சென்றுவிடும் நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையிலே கடைசி முறையாக இன்னொரு முறை நாம் எம்பெருமாட்டியிடம் சென்று நாம் பேசுவோம், நிலைமையை தெளிவிப்போம் என்று சொல்ல வரும் பொழுதும் மூன்றாவது முறையாக இங்கே எம்பெருமாட்டி அந்த நியாயங்களை வாதங்களை எல்லாம் கேட்பதற்கு காது கொடுக்காமல் மூன்றாவது முறையாக எம்பெருமான் அருகே வந்தும் எதிர் திசையிலே வந்துவிடும் அந்த நிகழ்வானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சிவகாம சுந்தரி திருவூடல் நிகழ்வானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல பால சாதுர்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்ற கருப்புலீஸ்வர பெருமானுக்கும் சிவகாம சுந்தரிக்கும் திருவூடலானது இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அந்த விஸ்வரூபத்திலே கண்டு களித்த அந்த பெண் யார் என்று சொல்வதற்கு சிவபெருமான் பலமுறை முயன்றும் எம்பெருமாட்டி அதை காது கொடுத்து கேட்காத காரணத்தினால் வேறு வழியின்றி தனது தூதுவராக நண்பராக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தூதுவராக அழைத்து இந்த செய்திகளை சொல்லக்கூடிய வழிபாடு இன்னும் சிறிது நேரத்திலே நடைபெற இருக்கின்றது. இறுதி முயற்சியாக எம்பெருமான் தன்னுடைய நிலையை விளக்கி சொல்வதற்காக அம்பாளின் அருகிலே தனக்கு தெரிந்த அத்துணை நடனங்களையும் செய்து என்ன நிலைமை என்பதை விளக்கிவிட வேண்டும் என்று பகீரத முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றார் எல்லாம் வல்ல கருப்புலீஸ்வர பெருமான். ஆனால் அதையும் மீறி அம்பாள் நான் காது கொடுத்து கேட்க மாட்டேன், உங்களுடைய விஸ்வரூப தரிசனத்திலே நான் கண்டது யார் என்று கூட கேட்க மாட்டேன், எங்களிடம் சொல்லவில்லையே என்று மிக கடும் கோபத்திலே கோபுர வாயிலுக்கு அம்பாள் வரக்கூடிய இந்த நிகழ்வானது இப்பொழுது நடைபெறுகிறது.
மஞ்சள் பை எடுத்துக்கோ.
ஒரு மனிதனுடைய வாழ்விலே
வாழை ஸ்டாப் பண்ண சொல்லு, வாழை நிற்க சொல்லு.
இல்ல அங்க போய் நிப்பாட்டணும். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டாலே எல்லா விதமான பிரச்சனைகளும் உடனடியாக தீர்ந்துவிடும் என்பதற்காக வேறு வழியின்றி தமது தூதுவராக இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி பெருமானை எம்பெருமான் அழைக்கின்றார்கள். உலகெல்லாம் தேவதேவரும் மகாதேவரும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியாக இருக்கக்கூடிய உமையம்மை எம்பெருமானுடைய விஸ்வரூப தரிசனத்திலே கங்காதேவியை கண்டு மனம் கலக்கமடைந்து பலமுறை சிவபெருமான் அந்த விளக்கத்தை சொல்வதற்கு வரும்பொழுது காது கொடுத்து கேளாமல் பார்வதி தேவி சமேதராக எழுந்தருளிய இறைவன் படைத்தல் காத்தல் அழித்தல் மறைத்தல் அருளல் என்னும் ஐந்தொழிலையும் அரி அரண் பிரம்மாதி தேவர்களையும் கொண்டு நடத்தி வருகின்ற நிலையில் அடியார்களின் விருப்பத்திற்கு இணங்க நல்ல நாளிலே விஸ்வரூப தரிசனத்தை யாம் அத்துணை பேருக்கும் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே எனது தலையிலே இருக்கக்கூடிய கங்கா தேவியை தவறாக நினைத்துக் கொண்டு ஊடல் என்கின்ற அந்த கோபத்திற்கு ஆட்பட்டு இருக்கக்கூடிய பார்வதி தேவியை சுந்தரமூர்த்தி சுவாமிகளே, என்னுடைய தோழனாக இருக்கக்கூடிய தூசுடைய அகல் அல்து மொழியால் உடல் தொலையாத காலத்தோர் சொற்படா வந்து தேசுடைய இலங்கையர் கோன்வரை எடுக்க அடர்தூத்தி திருப்பிய கீதம் பாட தேரொடு வாழ் கொடுத்தே நேசமுடைய அடியவர்கள் வருந்தா வண்ணம் நிறை மறையோர் உரை வீதி மிழலைதனில் நித்தம் காசரளி செய்தீர் இன்றெனக் கருள வேண்டும் கடல் நாகை காரோடும் மேவியிருந்தாரே என்று ஒவ்வொன்றையும் என்று என்னிடம் கேட்டு பெற்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளே, தாங்கள் அம்பாளிடம் சென்று என்னுடைய நிலைமையை விளக்கி என்ன நிலைமை என்று தாங்கள் சொல்லிவிட்டு வாரும் என்று சொல்லிய வண்ணம் இப்பொழுது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானிடம் சென்று என்ன நிலைமை என்பதை கேட்டு அம்பாளிடம் சொல்வதற்காக புறப்படுகின்றார். உடல் அடியேன் சுந்தரமூர்த்தி வந்திருக்கின்றேன். தங்களுக்கும் பார்வதி தேவிக்கும் ஊடல் என்று கேள்விப்பட்டேன். தங்களுடைய அழைப்பின் பேரிலே நந்தியம்பெருமான் வந்து சொன்னார்கள். உடனடியாக வந்திருக்கிறேன் சுவாமி. என்ன பிரச்சனை என்பதை சொல்லுங்கள், நான் அம்மையாரிடம் சொல்கிறேன். சொல்றார். அப்பா ஆலால சுந்தரா, நீ இப்போது பாடினாயே தாரமாக கங்கையாலை சடையில் வைத்த அடிகேல் என்று, அதுபோல புலவர்களெல்லாம் கங்கையை ஒரு பெண்ணாக பாவித்து பாடுவதை கேட்டு என்னவோ பார்வதி தேவியானவர் என்னுடைய விஸ்வரூப தரிசனத்தை கேட்டு தரிசித்து என் முடிமேல் உள்ள கங்கையை பார்த்து அதில் உள்ள தாமரை முகமாகவும் கருங்குவளை கண்களாகவும் பாசிகளை கூந்தலாகவும் குமிழ்களை தனங்களாகவும் எண்ணி மயங்கி நான் வேறு ஒரு பெண்ணை அவளுக்கு தெரியாமல் தலைமீது வைத்திருப்பதாக கோபித்துக் கொண்டு அந்த திருக்கோபுரத்தை சாத்திவிட்டார்கள். உனக்காக முன்பு ஒரு காலத்தில் யான் திருவாரூர் தேரோடும் வீதியிலே பரவை நாச்சியாரிடம் தூது சென்று அலைந்ததை எண்ணி அதற்கு பிரதியாக வேணும், இப்பொழுது நீ எனக்காக அம்பிகையிடம் தூது சென்று அவள் ஊடலை தணிக்க வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மறுமொழி சொல்லாமல், சுவாமி தங்களை கட்டளைப்படியே அடியேன் அம்மையிடம் சென்று வேண்டிய அமைதி மொழிகளெல்லாம் கூறி அவர்கள் ஊடலை தவிர்ப்பேன். ஆனால் தாங்கள் பரவை நாச்சியாரினிடம் மீண்டும் ஊடி நிற்காதபடி அவர்தான் விரும்புகின்ற அடியார்களுக்கு திருவமுது படைக்கவும் மற்றும் அவர்களுடைய ஆடை அலங்காரங்களுக்காக வேண்டிய பொருள்களையும் எனக்கு தந்தருள வேண்டும். என்னன்னா முப்பொழுது நெய் சோறு வேணுமா, காய்கறியோடு வேணும், நான் கேட்கிற நகையெல்லாம் வேணும், பட்டாடை வேணும். எவ்வளவு கேட்கிறார் பார்த்தீங்களா? அப்பவே சுவாமி சொல்றார், என்னப்பா சுந்தரமூர்த்தி, என்னிடம் பொருள் வேண்டி கேட்டு நீயே என்னை ஏளனம் செய்வது போல் பார்க்கிறாயே, பரவையாரை கீறி பேசி படித்திரிவீர் என்று பாடுகின்றாயே, இப்படித்தானா நீ அம்பிகையிடம் சென்று என்னை பற்றி சொல்லி சமாதானம் செய்ய போகிறார்? சுவாமி, உள்ளபடியே ஒருவர் கோபத்தை தணிப்பதற்கு முதலில் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று அவர்களை பார்த்து புகழ வேண்டும். நீ எல்லாம் என்னம்மா, அவன் கிடக்கிறாம்மா, அவன் கோபமா ஏதாவது பேசியிருப்பான், நீ எவ்வளவு பக்குவமான பொண்ணு, அப்படிதான் ஆரம்பிக்கணுமா. போன உடனே மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வர்றேன், என் மாப்பிள்ளை எவ்வளவு நல்லா எஞ்சி போயான்றுவாங்க. அதனால முன்னாடி அந்த பொண்ணுகிட்ட போய் சமாதானமாக நீ எவ்வளவு நல்லவள் என்பதை சொல்லி ஆதரித்து பேசுவது போல பேசி அல்ல. எல்லாம் வல்ல தாயே, அகிலாண்ட நாயகியே, பரம தயாநிதியே, இன்று தாங்கள் ஏதோ கோபமாக இருப்பது போல் தெரிகின்றது. ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எம்பெருமான்கிட்ட போய் அவர்கிட்ட பேசிட்டு வந்தது தெரிஞ்சா இன்னும் கோபம் ஆயிடுவாங்க இல்லையா? அதனால எதேச்சியா வந்த மாதிரி இப்ப பேசுறார். அடியேன் வந்திருப்பதை கூட கவனிக்காமல் போல் இருக்கின்றீர்களே, அருள் கூர்ந்து திருக்கோயிலுடைய திருக்கதவத்தை திறந்து இந்த ஊடலை முடித்து வைக்க வேண்டும். ஆலால சுந்தரா, உன்னுடைய தோழனாகி இருக்கக்கூடிய பரமசிவனார் அன்று உனக்காக பரவை நாச்சியாரிடம் தூது சென்றார்களே, அதற்கு கைமாறாக இன்று நீ அவரிடமிருந்து என்னிடம் தூது வந்திருக்கின்றாய் என்று தெரிகின்றது. அம்மா தாயே, நான் எதை மறைத்தாலும் உடனடியாக உங்களுடைய ஞான திருஷ்டியாலே கண்டுகொள்ளும் உங்களுக்கு தெரியாதா? நான் எம்பெருமானிடம் இருந்துதான் வந்திருக்கின்றேன் என்று இதை என்னுடைய திருவாக்கால் வேறு உங்களுக்கு சொல்ல வேண்டுமா?
சுந்தரமூர்த்தி, உம்முடைய போக்கும் எனக்கு தெரியாததல்ல. பேசாமல் உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டு பெற்றுக்கொண்டு உன் வேலையை பார். இல்லை அம்மா. நல்லது தாயே, உங்களிடம் கோபம் எனக்கு புரிகின்றது. எம்பெருமானது நிலைமையை விளப்பதற்காக நேரடியாக வந்தார்கள். ஆனால் பலமுறை வந்தும் உங்களுடைய கோபம் தணியவில்லை. நான் வந்தால் நீங்கள் செவிசாய்த்து கேட்பீர்கள் என்றுதான் இங்கே வந்திருக்கின்றேன் தாயே. சுந்தரமூர்த்தி சுவாமி, திருவொற்றியூரிலே சென்று நீ கேட்டதெல்லாம் வரலாறுகளை எல்லாம் இங்கே எனக்கு சொல்லி என்னை சமாதானப்படுத்துகிறாயே. உடையவர் பெருமானாக இருக்கக்கூடிய எம்பெருமான் எந்த விதமான தவறுதலும் செய்திருக்க மாட்டார். அம்பிகையே, உன்னுடைய கோபமான இந்த நியாயமான இந்த வார்த்தைகள் எல்லாம் அடியேனுக்கு புரிகிறது. இருந்தாலும் அடியேன் சுவாமியிடம் சென்று மறுமுறையும் கேட்டு வருகிறேன். எது உண்மை எது பொய் என்பதை உங்களிடம் நான் விளக்குகிறேன். உண்மை அதிகமாக இருந்தால் தாங்கள் எம்பெருமானோடு அந்த ஊடலை நிவர்த்தி செய்யலாம், இல்லை என்றால் நீங்கள் தொடரலாம். உலகம் உய்யும் பொருட்டு இரண்டாவது முறையாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஊடல் வாசிக்க சுந்தரமூர்த்தி வந்துவிட்டாயா? எம்பெருமாட்டியை சென்று பார்த்தாயா? எம்பெருமாட்டி காது கொடுத்து நீ பேசியதை கேட்டார்களா? ஆமாம் சுவாமி. முதல் வெற்றி. பேசுறதுக்கு வர்றாங்க, ஒரு பிரச்சனைன்னா காது கொடுத்து கேட்கலனாலும் இந்த பிரச்சனை முடியாது. கேட்டார்களே, அது வரைக்கும் சந்தோஷம். உன் பேச்சையாவது கேட்டார்களே. நான் பல முறை அம்பிகையிடம் சென்று செல்வதற்கு வாய்ப்பு கொடுத்தும் அம்பிகை முகம் கொடுத்து பார்க்கவில்லை, காது கொடுத்து கேட்கவில்லை. உன்னுடைய செய்தியையாவது அம்பிகை கேட்டார்களே, என்ன சொன்னார்கள்? சுவாமி, உடையவர் பெருமானே, அம்மையார் மிகவும் கோபமாக இருக்கின்றார்கள். அடியேன் அன்போடு அழைத்து பேசவும் இல்லை. அவர்களுடைய கோபம் கண்டு பேச முடியாமல் திரும்பி வரலாம் என்று திரும்பும் பொழுது அவர்களிடம் ஒரு வேண்டுகோளை விடுத்தேன். திருக்கதவம் திறக்க வேண்டும், திரைச்சீலை திறக்க வேண்டும் என்று உடனடியாக செய்ய சொன்னார்கள். உடனே உங்கள் மேல் சிறிதளவாவது அன்பு இருக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு நான் பேசினேன். சுவாமி, அவசரப்படாதீர்கள். தங்களுக்கு இருக்கின்ற மனநிலையில் வேகமாக பேசிவிடாதீர்கள். மீண்டும் ஒரு முறை அம்மையாரிடம் செல்கின்றேன். ஒரு முறை இறங்காத மனம் இரண்டாவது முறை இறங்காதா? பாவைக்கு பறவைக்கு கொடுத்து அனுப்ப வேண்டிய பொன்னும் பொருளும் கொடுத்து விட்டால் அனுப்பிவிட்டு அம்மையிடம் சென்று விடுவேன். ஒரு கோபத்தை இதோ நான் சென்று தணித்து வருகிறேன். ஓம் நம சிவாய சிவாய நம. என்ன சுந்தரமூர்த்தி, நீ விடுவதாக இல்லையா? நான் தூதுவராக வந்திருக்கக்கூடிய உன்னிடம்தான் கேட்கின்றேன்.
பொன் பொருள் கேட்டானா? உன்ன மாதிரி அப்பப்ப கமிஷன் கேட்டானா? சுடுகாட்டுல இருக்கிறாரு, சுடுகாட்டு சாம்பலை எடுத்து விபூதியா பூசிக்கிறாரு, பாம்பை எடுத்து கழுத்துல விட்டுக்கிறாரு. நல்ல ட்ரெஸ் எதுவும் இல்லை. சாமியை பார்க்கறதுக்கு வரும்போது பட்டாடையோட தான் நம்மெல்லாம் வர்றோம். சாமிக்கு மான் தோலை எடுத்து சாத்திக்கிறாரு. இதையெல்லாம் நான் உன்னிடம் கேட்டேனா? இதற்கெல்லாம் நான் கோபப்பட்டேனா? அவருடைய தலை மேலே இருக்கக்கூடிய அந்த பெண் வெகு அழகாக இருக்கிறாளே, எனக்கு என்ன அழகு குறைவு? என்னை தாண்டி என்னிடம் எதுவுமே சொல்லாமல் சுவாமி தலை மேலே ஒரு பெண்ணை வைத்திருக்கிறார் என்று எல்லா புலவர்களும் வந்து சொல்கின்றார்கள். நான் நம்பவில்லை. பொய்யடிமை இல்லாத புலவர்க்கும் அடியேன் என்று அப்பவே பாடி வைத்தார்களே, அப்படிப்பட்ட புலவர்கள் சொல்லியே நான் நம்பவில்லை. ஆனால் இன்று நான் விஸ்வரூப தரிசனத்திலே பார்த்ததான் கடும் கோபமாக இருக்கின்றேன். பேசியதை நான் காது கொடுத்து கேட்கறதுனால் கோபமாக திரும்பும் பொழுது இரண்டு வேண்டுகோள் விடுத்தீர்கள். இரண்டு வேண்டுகோளையும் யாம் நிறைவேற்றினோம். உங்களுடைய சிவபெருமானிடம் சென்று என்ன நிலைமை என்பதை கேட்டு வருகிறேன் என்றீர்களே, இப்பொழுது நம்மை என்ன நிலைமை என்பதை சொல்வீர்களாக. நானும் ஆவலோடு இருக்கிறேன். அம்மையே, உங்களுடைய செய்திகளை எல்லாம் நான் சொல்லி சுவாமியிடம் என்ன நிலைமை என்று கேட்டேன். அதற்கு புலவர்கள் எல்லாரும் அம்பிகையிடம் சென்று என்னென்னமோ சொல்லியிருக்கின்றார்கள். அந்த கோபத்தை எல்லாம் தாங்கள் தணித்து நமக்கு கணவராக வந்திருக்கக்கூடியவர்கள், தவம் செய்து நீங்கள் பெற்ற கணவர், ஆதலாலே இந்த கோபத்தை எல்லாம் தணித்து நீங்கள் சுவாமியினுடைய அருகிலே வந்தீர்களே ஆனால் அவர்கள் என்னவென்று சொல்வார்கள்? கங்கை என்பது மக்களுக்கு வற்றாத ஜீவ நதியாக இருந்து சிவபெருமானுடைய தலை சிரசிலே இருந்து எந்த காலத்திலும் வற்றக்கூடாமல் எல்லா விதமான இடங்களையும் செழித்து வளர பக்தியோடு ஞானம் பொழிய வேண்டும் என்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒன்றே தவிர நீங்கள் நினைப்பது போல அது ஒரு மானுட பிறவியாக பெண்ணாக இல்லை என்பதை தாங்கள் அறியும் வண்ணமாக எம்பெருமான் உங்களிடம் சொல்லச் சொன்னார்கள். தாயே, இப்படியெல்லாம் ஒரு செழித்து வளரக்கூடிய அந்த எம்பெருமான் சொல்லி இருக்கக்கூடிய அந்த அழகிய பெண் நீங்கள் நினைப்பது போல இல்லை. ஆதலாலே நீங்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நான் மீண்டும் ஒரு முறை எம்பெருமானிடம் சென்று சேர்க்கின்றேன். தாயே ஆலால சுந்தரா, உனது குடும்பத்திலே இருக்கின்ற பிரச்சனையை தீர்த்த போல இங்கே தூதுவராக வந்திருக்கின்ற நீ இரண்டாவது முறையாகவும் சுவாமியிடம் சென்று எனது கோபமானது தணியவில்லை, விஸ்வரூப தரிசனத்திலே நான் கண்ட காட்சியை ஊடல் கொண்டது சரிதானா, பெருமானுடைய செயல்கள் யாவும் நியாயம்தானா என்று மீண்டும் ஒரு முறை சென்று கேட்டு வா. அப்படியே செய்கிறேன் தாயே. சுந்தரா, உங்களுடைய அம்மையாருடைய கோபம் தணிந்ததா?
சாமி வழக்கமே ஒரு பொண்ணு பார்க்க போகணுன்னா பல ஜோடி ஜதை செருப்பு தேயும்பாங்க அந்த காலத்தில். ஒரு முறை இல்லை, பல முறை போய் பல இடத்துல போய் பொண்ணு தேடினாதான் நல்ல பொண்ணாக கிடைக்கும். அந்த நல்ல பொண்ணும் நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நல்ல மாப்பிள்ளையா நல்ல பொண்ணான்னு தெரியும். இருந்தாலும் எவ்விதமான வேறுபாடுகளும் இல்லாமல் ஒருவருக்கொருவர் புரிந்து வாழ்வது என்பது வாழ்க்கை. நான் சொல்ல வேண்டியதில்லை. எம்பெருமாட்டி கோபம் பாதி தணிந்து விட்டது. ஒரு முறைக்கு பல முறை சென்று பேசினால்தான் ஒரு பிரச்சனை தீரும் என்பது உலக வழக்கம். அதன் போலே இரண்டாவது முறையாகவும் நான் சென்று எம்பெருமாட்டியிடம் பேசிட்டு வந்திருக்கின்றேன். எம்பெருமானே, தாங்கள் சொல்லுகின்ற கருத்தினை எல்லாம் மீண்டும் ஒரு முறை மூன்றாவது முறையாக எம்பெருமாட்டியிடம் சென்று இந்த முறை நிச்சயமாக அவர்களுடைய கோபத்தை தவிர்த்து அடுத்த முறை நான் வரும்பொழுது எம்பெருமாட்டையும் உங்களோடு வந்து பார்ப்பதற்கு, உங்களோடு வந்து சேர்வதற்கு, ஊடலை தணிப்பதற்கு எனக்கு உத்தரவிட வேண்டும். ஆலால சுந்தரா, சங்கிலி நாச்சியாரையும் பறவை நாச்சியாரையும் எப்படித்தான் நீ சமாளிக்கிறீரோ? நான் தலையிலே இருப்பது மானுட சக்தி அல்ல என்பதை நீங்க சொல்லிவிட்டீரா? ஆமாம் சுவாமி, நான் புரிய வைத்து விட்டேன். எம்பெருமாட்டியினுடைய கோபம் சற்று தணிந்திருக்கின்றது. இருந்தாலும் இனிமேல் இது போலெல்லாம் செய்ய மாட்டேன் என்று உத்தரவாதம் கேட்பதற்காக செக்யூரிட்டி ஜாமீன் கேட்கிறாங்க. இதுக்கு நான் வேற கையெழுத்து போடணும் சுவாமி. அதனால மூன்றாவது முறையாக கேட்டுவிட்டு வா என்றார்கள். நான் உடனடியாக நீங்கள் வாங்கள், நான் சொல்வதை சுவாமி கேட்பார் என்று சொன்னால் மீண்டும் கோபப்பட்டு விடுவார்களோ என்றுதான் வந்திருக்கின்றேன். அப்படியெல்லாம் நடவாது. நான் செய்வதெல்லாம் உலக நன்மைக்கே. கங்கையை நான் ஒரு நிமிடம் நினைத்துப்பார், ஒரு மூன்று மாத காலம் இந்த கங்கையை வற்றச் செய்து விட்டேனே என்றால் பல பகுதிகள் வறட்சியிலே பாதிக்கப்படும் இல்லையா? அதனால் வருடம் முழுவதும் எந்த சீதோஷ்ண நிலை இருந்தாலும் அந்த கங்கையிலிருந்து வருகின்ற நீர் பல பகுதிகளிலே வளமாக்க வேண்டும். அதுபோல வந்திருக்கின்ற அடியார் பெருமக்களுடைய அத்துணை பேருடைய வாழ்க்கையும் வளமாக இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, நமக்குள்ளே சண்டை போட்டா பார்க்கிற எல்லாரும் சுவாமி அம்பாலுமே சண்டை போட்டாங்களே குடும்பத்துல, நம்மளும் சண்டை போடுவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துவிடக் கூடாது. அதனால் அருள் கூர்ந்து உலகம் உய்யும் பொருட்டாக நிறைவு பகுதியாக சென்று எம்பெருமானிடம் பேசி எம்பெருமாட்டியை இங்கே அழைத்து வந்து உடலை தணிக்க வேண்டுகிறேன். அப்படியே ஆகட்டும் இறைவா. என்ன சுந்தரமூர்த்தி மூன்றாவது முறையாக வந்திருக்கின்றாய். நீ சொல்றதெல்லாம் செஞ்சார் சிவபெருமான், அதுக்காக இவ்வளவு மெனக்கடுறியா? அம்பிகையே, உங்களுக்காக நான் போய் கேரண்டி சிக்னேச்சர் போட்டு இந்த நிலைமை என்ன என்பதை சுவாமி உங்களிடம் நிறைவாக விளக்கச் சொன்னார். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், எந்த ரூபத்திலும் எந்த விதத்திலும் உங்களுக்கு ஈடாக வேறு யாரையும் நான் இடப்பாகமோ வளப்பாகமோ வைக்க மாட்டேன் என்கின்ற உறுதியை கொடுத்திருக்கின்றார். தாங்கள் மட்டும்தான் எம்பெருமானோடு இருக்க தகுதி உள்ளவர்கள். தனது சிரசின் மேலே தலையின் மேலே இருக்கக்கூடிய கங்கையானவள் உலகம் நல்ல விதமாக சுபிட்சமடையும் வண்ணமாக உலகத்திற்கு முக்கியமான அந்த தூய நீரை தரக்கூடியவளை தவிர மற்றபடி நீங்கள் நினைப்பது போல எதுவுமே இல்லை. அருள் கூர்ந்து தங்களுடைய அனைத்து கோபங்களும் தீர்ந்து எம்பெருமானோடு தாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த ஊடலை தவிர்த்து நல்ல விதமாக நீங்கள் அங்கே வர வேண்டும். சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய வாக்கு உண்மையான வாக்கு என்று நீங்கள் நம்பினால் சுவாமிகள் சொன்ன அந்த வார்த்தைகளை எல்லாம் நம்பி நீங்கள் வர வேண்டும். அப்படியா சுந்தரமூர்த்தி? இனி இதுபோல் உலகத்திலே எந்த விதமான அடியார்களுக்கும் இந்த ஊடல் வரக்கூடாது. அப்படி வந்தால் உன்னை போன்ற நல்லவர்கள் அத்துணை பேரும் வந்து நல்ல விதமாக பிரச்சனைகளை தீர்த்து அருள வேண்டும். அந்த குடும்பம் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருவூடல் நடந்திருக்கின்றதோ என்னமோ தெரியவில்லை. உன்னுடைய தோழனாக இருக்கக்கூடிய சிவபெருமானின் திருவிளையாடல்களிலே இதுவும் ஒன்று. ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருவூடல் நிகழ்ச்சி ஏன் நடக்குதுன்னா, இந்த மாதிரி ஒரு பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒரு பத்து பேராவது வந்திருப்பாங்க. ஓஹோ, சுவாமிக்கே இப்படி ஒரு நிலைமை, சரி நம்ம மாமா கிட்ட நம்ம அத்தை கிட்ட நம்மளுடைய நெருங்கிய உறவினர் யாரையாவது கூப்பிட்டு மாப்பிள்ளை வீட்டில் போய் பேச சொல்லுவோம். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து நம்ம வீட்டில் வந்து பேசட்டும். நல்ல விதமாக நம்ம குடும்பம் மீண்டும் உற்றார் உறவினர்கள் ஒன்று சேர நாம் செய்த திருமணத்திலே சில கருத்து வேறுபாடுகளை பிரிந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும் சிவபெருமானும் எம்பெருமாட்டியும் எப்படி ஊடலை தவிர்த்தார்களோ அதுபோல இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான், மறந்துவிடக் கூடாது என்பதற்காக இந்த ஊடலானது இப்பொழுது நிறைவு செய்யப்படுகிறது. எம்பெருமாட்டியை அருள் கூர்ந்து உங்கள் பாதம் தொட்டு வணங்கி கேட்டுக்கொள்கிறேன். எவ்விதமான கோபமும் படாமல் சிவபெருமான் அருகில் வந்து நீங்கள் இருந்து இருவரும் தம்பதி சமேதராக எங்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். சுந்தரா, உன்னுடைய அத்தனை மொழிகளையும் சத்தியமான மொழிகளாக சத்தியமான வார்த்தைகளாக நான் ஏற்றுக்கொள்கிறேன். என்னுடைய கோபம் தணிந்தது, உன்னுடைய விளக்கம் எனக்கு புரிந்தது. சுவாமியிடம் நேராக சென்று மன்னிப்பு கேட்டு இனிமேல் எந்த ரூபத்திலும் நான் கோபப்பட மாட்டேன் என்ற அந்த வாக்கினை சுவாமிக்கு அளித்து சுவாமியிடம் நானும் இருந்து அந்த ஊடலை நிறைவு செய்வோம். நீ கிட்ட இருந்து எங்களுக்கு எல்லோருக்கும் வழி நடத்திய சுந்தரமூர்த்தி, நீனும் உடன் வந்து என்னும் எங்களுடைய தரிசனத்தை கண்டு மகிழ்வாயாக. அம்பாளை வலம் வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அம்பாளை வலம் வந்து அம்பாள் முன்னே செல்ல சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அம்பாளை அழைத்து வரும் வழிபாடு நடைபெறுகிறது.
சுவாமி, தங்களிடம் சொல்லிய வண்ணம் பார்வதி தேவியின் கோபம் தணிந்து அந்த ஊடலை மறந்து உங்களோடு கூடுவதற்காக, உங்களோடு இணைந்து பக்தர்களுக்கு நல்லவைகள் செய்வதற்காக, பக்தர்களுக்கு ஆசி தருவதற்காக, உங்களோடு இணைந்து வருவதற்காக இங்கே வந்திருக்கின்றார்கள் சுவாமி. இனி எதுவாக இருந்தாலும் பார்வதி தேவியிடம் சொல்லி தாங்கள் செய்யுங்கள். இந்த ஊடல் என்பது இதோடு நிறைவு பெற வேண்டும். எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் அடியார் பெருமக்கள் நலமோடு வாழ வேண்டும் என்கின்ற வண்ணமாக இப்பொழுது பார்வதி தேவியை தங்களை வணங்கி வாழ்த்து பெறுவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். பார்வதி தேவியை, பலமுறை என்னுடைய சூழ்நிலையை சொல்வதற்காக உன்னிடம் வந்தேன். நீ காது கொடுத்து கேட்காததினாலே என்னுடைய தூதுவராக நம்மை ஒருங்கிணைப்பதற்காக வந்த சுந்தரமூர்த்திக்கு நாம் இருவரும் உலகம் உய்வதற்காக ஒருங்கிணைந்து இருக்க வேண்டும் என்று அந்த வேண்டுகோளோடு பலமுறை உன்னிடம் தூது வந்தார். உலகத்திற்கு அவர்கள் சொல்லுகின்ற வார்த்தை, கணவன் மனைவிக்குள் எந்த பிரச்சனையானாலும் நேரடியாக அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டால் அந்த பிரச்சனை உடனே தீர்ந்துவிடும். அதிலும் நாம் கோபம் காட்டினால் அதனை பேசுவதற்காக, பஞ்சாயத்து பண்ணுவதற்காக ஒருவர் வர வேண்டும். அந்த நிலைமை நமக்கு வந்துவிட்டது. இனி அது இல்லாமல் இருக்க வேண்டும். சுந்தரமூர்த்திக்கு நாம் இருவரும் சேர்ந்து தரிசனத்தை கொடுத்து நல்வாழ்த்துக்களை தெரிவித்து ஊடலை இதோடு நிறைவு செய்வோம். உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்திங்கு எமையோ தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இனி எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, என்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை. அமயம் அமையிரு தோள் மேல் வைத்த ஆசையுமே. நாயகி நான்முகி நாராயணிகை நளின பஞ்ச சாயகி சாம்பதி சங்கரி சாமலை சாதிலட்சி வாயகி மாதினி வாராகி சுகனி மாதங்கி என்று ஆயகி ஆதி உடையால் அரணோ அரண் நமக்கே. தென்னாடுடைய சிவனே போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, எல்லாம் வல்ல அம்மையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி, கருப்புலீஸ்வரர் சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி, சிவகாம சுந்தரி உடனுரை கருப்புலீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.